பிரதமர் நரேந்திர மோடி இன்று இலங்கைக்கு முக்கியம் செய்ய தொடர்பாக பேசுவதற்கு அரசாங்கம் கால அவகாசம் வழங்க இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள்ல இந்திய இழுவமடி படகு சட்டவிரோதமாக அத்துமுறி வந்து சட்டவிரோத தொழில்கள்ல ஈடுபடுறதும் ஒரு முக்கியமான பிரச்சனை வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்களுடைய பிரதான வாழ்வாதாரம் வளங்கள் அளிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்க கட்டாயம் அதை முன் முன்னெடுக்க வேண்டும் என்னுடைய கோரிக்கை இது தொடர்பாக நான் ஜனாதிபதி அனுராத திசநாயக்க அவர்களுக்கும் இன்னொரு கடிதம் ஒன்றும் அனுப்பியிருக்கிறேன் அது ஒரு அரசியல் ரீதியான ஒரு கோஷமும் அரசியல் ரீதியான தீர்மானங்களும் தான் ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது அன்றைய சட்ட ரீதியாக செய்யப்பட்டது நான் நீண்டகாலமாக சொல்லி கொண்டு வாரன் அன்றைக்கு எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட அதாவது கச்சதீவு ஒப்பந்தம் செய்கின்ற பொழுது அதைவிட விட பல மடங்கு பெரிய வளங்களை கொண்ட கிட்டத்தட்ட என்பது வீரத்துக்கு மேலே வளங்களை கொண்ட நிலப்பரப்ப நாங்கள் விளக்க வேண்டி வந்துட்டு வெஸ்ட் பேங்க் கொண்ட நிலப்பரப்பு அது அந்த காலத்தில் இலங்கை அரசாங்கம் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிள்ளைகள் இருந்தாலும் கச்சதீவை கொடுத்தால் கூட ஒரு தர்க்கத்துக்கு சொல்றேன் கொடுத்தால் கூட அவர்கள் எங்களுடைய கரையொட்டி வருகின்ற பொழுது கச்சதீவு ஒரு பிரச்சனை அல்ல ஆனால் கச்சதீவு கொடுக்க முடியாது மற்றது கச்சதை கொடுக்கறது கூட பிரச்சனையை தீர்க்கவும் முடியாது திருடனா பார்த்து திருண்டா திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று அப்போ எம்ஜிஆர் எம் ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் ஒரு தன்னுடைய சினிமாவில் பாடியிருக்கிறார் அது மாதிரி தமிழ்நாட்டு எல்லாம் சரியான முடிவுக்கு நல்ல முடிவுக்கு வர வேண்டும் கையீட்டு விவகாரத்தை நீதியமைச்சர் ஊடாகத்தான் தீர்க்க வேண்டும் என்று சொல்லி நாகதிகாரையில் ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் அது தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தை பங்கெடுக்காமல் நிதியமைச்சர் வெளியேறிய ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவிக்காமல் வேறு பாதையில அதாவது இப்போ நான் ஆட்சியில் இல்லை நாடாளுமன்றத்திலேயும் இல்லை அதால் செய்திகளுக்கு ஊடாகத்தான் கிடைக்கின்ற செய்திகளுக்கு ஊடாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன் அது ஒரு தவறான முடிவு அதாவது ஏற்கனவே நாங்கள் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான பல முயற்சிகள் எடுத்து நாங்கள் தூரவசவசமாக எங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை அதாவது இந்த வீகாரை கட்டப்பட்டு விட்டது ஆனவால் அதை இனி தகர்ப்ப தகர்ப்பது என்பது சாத்தியமில்லை அதை தவிர ஏனைய இடங்கள் எங்கட மக்களுக்கு மக்களுடைய நிலங்கம் மக்கள் மக்களே கிடைக்க வேண்டும் அதே நேரத்தில் மேலதிகமாக கட்டப்பட்ட கட்டணங்கள் எல்லாம் தகர்க்கப்பட வேண்டும்

யுஎன்பிக்கு வந்த பிரச்சனை தென்னிலங்கையிலையும் இங்கால வட இலங்கையிலையும் வந்து இயக்கங்கள் இருந்தது புலி இயக்கம் இபிஆர்எஃப் டெலோ பிளாட் அதை விட சேர்த்து சேர்த்துக்கொண்டது தான் அவர் ஒரு அரசியல் ரீதியாக கதைச்சிருக்கிறார் ஏன்னா இ இபிடிபி இங்கே அரசியலில் ஈடுபட இருக்க ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து ஈடுபட அது ஏற்கனவே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் இபிஆர்எஃபோடு இருந்து ஒரு வேறுபட்ட நிலப்பாடு எடுத்து அந்த கட்சிகளோடு சேர்ந்த பல இயக்க அல்லது பல கட்சிகளுடைய உறுப்பினர்களும் சேர்ந்து கொண்ட ஒரு கொங்கிரீட் கலவை தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி அதுக்கும் வன்முறைக்கும் சம்பந்தம் இல்லை ஆனால் சக கட்சிகளில் சக சக இயக்கங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அல்லது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாற்று கொள்கை மாற்று வேலை திட்டத்தை நோக்கி மக்கள் அனிதரள வழி என்றதுக்காக சுமத்தப்பட்ட இல்லை சேறு பூசப்பட்டதை ஒழிய வேறு எங்களுக்கும் இந்த வன்முறைகளுக்கும் சம்மந்தம் நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள்